என் செல்ல குழந்தையே, இன்று இரவு பன்னிரண்டு மணிக்குள்ளாக இந்த வராகியானவள் உன் கண்களில் பட்டுவிட்டேன் என்றால், அது மட்டுமல்லாமல் என் வாக்கினையும் நீ முழுமையாக கேட்டுவிட்டாய் என்றால், வராகி இன்று உன் கனவில் தோன்றி உனக்கு நல்ல வாக்கு தரப்போகின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை உனக்கு உணர்த்தப் போகின்றேன். என் குழந்தையே, இந்த வராகியானவள் உன்னுடைய கனவில் தோன்றுகிறேன் என்றாலே ஒரு விஷயத்தை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம். அம்மா ஏதோ ஒன்றை நமக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கப் போகிறாள் என்பதனை. என் பிள்ளையே, வராகி கனவில் தோன்றுவது ஒன்றும் அத்தனை சாதாரணமான விஷயம் கிடையாது. எல்லோருக்குமே இது எளிதாக கிடைத்து விடவும் செய்யாது. என் பிள்ளையே, நீ என் மீது கொண்ட அன்பிற்கு பலனாகவும் நீ எனக்கு செய்கின்ற பூஜைகளுக்கு பலனாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இந்த அற்புதம் நடக்கப் போகின்றது. ஏற்கனவே உன் கனவில் நான் சில தடவை தோன்றியிருக்கின்றேன். ஆனால் நீ ஏதோ என்னவோ என்று நினைத்து பயந்து எழுந்து மீண்டும் உறங்கி இருக்கின்றாயே தவிர அது உன் வராகி நான் தான் என்பதனை நீ உணரவில்லை. அதற்கு காரணம் நீ என்னை முழுமையாக நம்பவில்லை. என் மீது உனக்கு முழுமையான நம்பிக்கை இருந்தால்தானே நீ நிச்சயமாக என்னை யாரென்று உணர்ந்திருப்பாய். அதுவெல்லாம் அப்பொழுது. ஆனால் இப்பொழுது சில காலங்களாக என் பிள்ளைக்கு என் மீதிருந்த நம்பிக்கை மேலும் மேலும் அதிகரித்திருக்கின்றது. இந்த நம்பிக்கைக்கு பலன்தான் இன்று இரவு உனக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த வராகியானவள் எந்த ரூபத்தில் உன் கனவில் வரப்போகின்றேன்? என்னை கண்டதும் நீ ஆனந்தப்படப் போகின்றாயா, அல்லது இன்னமும் என் மீது நம்பிக்கை இல்லாமல் பயந்து எழுந்து விடத்தான் போகின்றாயா என்று நீ நன்றாக சிந்தித்து பார்த்தால் இன்று இரவுக்குள் தெரிந்து கொள்வாய். நான் சொல்கின்ற இந்த உருவம் உன் கண்களில் நிச்சயமாக இன்று படும். நிச்சயமாக உனக்கு முதலில் சற்று பயத்தை கொடுக்கத்தானே செய்யும். ஏனென்றால் தெய்வத்தை எல்லாம் அவர்களின் ரூபத்தில் கனவில் காணும் பொழுது ஏதோ என்ற பயம் எல்லோருக்கும் வருவது உண்மைதான். ஆனால் என் பிள்ளையே, உனக்கு தோன்றுகின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்கப் போகின்றது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இந்த வராகி உன் கனவில் வந்துவிட்டேன் என்றாலே.
இந்த தேய்பிறை பஞ்சமி இரவில் இந்த தாய் உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்தி கொண்டிருக்கின்றாள் என்பதனை நீ உணர்கின்றாய் என்று அர்த்தம். அம்மா உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்ற மிக பெரிய பரிசாகத்தான் இருக்கும். பொக்கிஷங்கள் பல உன் வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் இருக்கின்றது. அதை அடைய முடியாமல் தான் என் பிள்ளை நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். எத்தனை விஷயங்களை பற்றி நீ தெரிந்திருந்தாலும் சில விஷயங்களை உன்னால் உணர முடிவதில்லை அல்லவா? இந்த வராகி இன்று உனக்கு அதனை உணர்த்தி கொடுக்கின்றேன். அம்மாவின் சக்தியினை உனக்கு இன்று நிச்சயமாக நான் வெளிப்படுத்துகின்றேன். என் தங்கமே, தெய்வத்தின் மீது அதிக அன்பு வைப்பது கடைசியில் உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தை வணங்குகின்றேன், தெய்வத்தின் பாதத்தில் சரணடைந்து கிடக்கின்றேன், நெற்றி நிறைய விபூதி அணிகின்றேன், எப்பொழுதும் சந்தனமும் குங்குமமும் நெற்றியில் இல்லாமல் நான் இருப்பது இல்லை என்று சொல்கின்ற பிள்ளை மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் தான் இருக்கின்றதா என்பதையும் நீ ஒரு முறை சோதித்து பார்த்துவிட வேண்டும். நீ தெளிவான பாதையில்தான் சென்று கொண்டிருக்கின்றாயா? யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல், யார் வாழ்க்கையிலும் எந்த தீய விஷயங்களையும் செய்யாமல் நீ நல்லதை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கின்றாயா என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டு அதன் பிறகுதான் நீ நெற்றியில் வைக்கின்ற விபூதிக்கும் சந்தனத்திற்கும் குங்குமத்திற்கும் அர்த்தம் கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இது அம்மா நம்மை பார்த்து சொல்கிறாளே என்று நினைத்து வருந்தாதே. என் பிள்ளையே, உனக்கு கெடுதலை நினைக்கின்றவர்களுக்கும் சேர்த்துத்தான் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். யாராக இருந்தாலும் மனதிற்குள் இது போன்ற விஷயங்களில் தெளிவு இருக்க வேண்டும். தெளிவான எண்ணங்களோடு தெய்வங்களை முதலில் வணங்க வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வராகி உன்னிடம் சொல்கின்ற வாக்கு கூட உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். முதலில் இன்று இரவு நீ உறங்கச் செல்வதற்கு முன்பாக ஒரு ஐந்து நிமிடம் நீ சற்று மௌனமாக அமர்ந்து தியானத்தில் ஈடுபட வேண்டும். உன்னுடைய தியானத்தில் உன் கண்களை மூடி நீ சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய வார்த்தையானது வஜ்ரகோஷம்.
வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் என்று நீ சொல்லிக்கொண்டே இரு. மற்ற நாட்களில் எல்லாம் நீ ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை சொன்னாலும் இன்று இந்த வராகியினுடைய பஞ்சமி நாள் என்பதனால் என் பிள்ளை வஜ்ரகோஷத்தை சொல்லிவிட்டு சில நிமிடங்கள் அமைதியாக இருந்து பார். அப்பொழுது உனக்கு மனதிற்குள் ஒரு அமைதி கிடைக்கும். அந்த அமைதியோடு நீ உறங்கச் செல். நீ உறங்கிய ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரத்திற்கு உள்ளாகவே இந்த வராகியை உன்னுடைய கனவில் நீ கண்டு கொள்வாய். என் பிள்ளையை, சரியாக பன்னிரண்டு மணியிலிருந்து மூன்று மணிக்குள்ளாக இந்த வராகி உன்னுடைய கனவில் நான் தோன்றுவேன். நான் தோன்றப் போகின்ற ரூபம் என்ன தெரியுமா? இந்த வராகியினுடைய உண்மையான கருமை வண்ணத்தில் நான் தோன்றப் போகின்றேன். காட்டு பன்றியின் உருவத்தில் நான் தோன்றப் போகின்றேன். என் பிள்ளையே, காட்டு பன்றி ஒன்று உன்னை காண்பதாக வரலாம், அல்லது காட்டு பன்றி ஒன்று உன்னை விரட்டுவது போல வரலாம், ஒளிந்து நின்று உன்னை பார்ப்பது போல வரலாம், உன்னோடு சேர்ந்து நடப்பது போல வரலாம். இப்படி இந்த பன்றியின் உருவத்தை கண்டு நீ எப்படி கண்டாலும் பரவாயில்லை, உன்னை விரட்டினாலும் பரவாயில்லை, உன்னோடு நடந்தாலும் பரவாயில்லை, எல்லாமே இந்த வராகி உன்னோடு இருப்பதை உணர்த்துவதற்கான அறிகுறிகள் மட்டுமே. அதனால் இன்று உன் கனவில் வருகின்ற இந்த தாயை நீ கண்டு பயந்து விடாதே. அம்மா உன்னோடு இருப்பதை உனக்கு உணர்த்துகின்றேன். நான் உன் வாழ்க்கையில் நல்லது நடத்தி கொடுக்கின்றேன் என்பதனை உனக்கு புரிய வைக்கின்றேன். எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்த என் பிள்ளை, இந்த தெய்வம் உன்னோடு இருப்பதை முதலில் உணர்ந்தாலே உனக்கு பாதி மனதிற்குள் மிக பெரிய தைரியம் வந்துவிடும். இனி எது வந்தாலும் அதை வென்று காட்டி விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். என் பிள்ளையே, நம்பிக்கை கொண்ட பிள்ளை, தெய்வத்தின் அன்பினை தன்னோடு பெற்ற பிள்ளை, இதற்கு மேலும் வாழ்க்கையில் எந்த சோதனைகளையும் அனுபவிக்க மாட்டாய். உன் வெற்றி என்பது இந்த தாயானவள் எனக்கு சொந்தமானதல்லவா? நான் தானே என் பிள்ளையை நல்லபடியாக வாழ்க்கையில் வழி நடத்தி கொண்டிருக்கின்றேன். அதனால் பயங்கள் நீ அதிகமாக வைத்திருப்பாயானால் அது நம் வராகி அம்மாவையும் பாதிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ எந்த அளவிற்கு நல்லபடியாக வாழ்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, யாரும் நம்மை கண்டுகொள்ளவில்லை என்று நினைத்து விடாதே. உன்னை இந்த வராகி கண்காணித்து கொண்டிருக்கின்றாள் என்பதனை புரிந்து கொண்டு நீ செயல்படும் பொழுதுதான் அம்மாவை உன்னால் உணர முடியும். என் பிள்ளையே, மற்றபடி இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாவற்றையுமே நான் நடத்தி கொடுத்து விடுவேன். நீ வேதனைப்பட்டு சோதனைகளை தாண்டி நின்று இப்பொழுது அனுபவிக்கின்ற ஒவ்வொரு நிமிடத்தினுடைய அனைத்து விதமான விஷயங்களும் இந்த வராகி உன்னோடு இருப்பதன் மூலமாகத்தான் உனக்கு நடக்கின்றது என்பதனை உணர வேண்டிய கட்டம் இந்த பஞ்சமி இரவு உனக்கு உணர்த்தப் போகின்றது. இனி எதற்கும் என் பிள்ளை வருந்த வேண்டாம். நான் இருக்கின்றேன் உன்னோடு. நான் இருக்கும் வரை உன்னை யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது. என் மீது கொண்ட அன்பில் ஒரு சிறு துளி அளவும் பின் வாங்கி விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.